இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, sugar அதிகமாக எடுக்கிறதுனால நம்ம உடம்புல என்னென்ன பாதிப்புகள்லாம் வருது, நம்ம ஆர்கன்ஸ்லாம் எப்படிலாம் பாதிக்கப்படுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரெயின் பிரெயின் எதனால் டேமேஜ் ஆகுது, எப்படி ஆகுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த அதிக அளவு sugar எடுக்கிறதுனால அதிகமான டோப்பமைன் வந்து ரிலீஸ் ஆகும் நம்ம மூளையில். அப்போ வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கிற மாதிரி, ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தோணும். இதனால் இது வந்து அடிக்ஷனாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதை நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி sugar அதிகமாக எடுக்கிறதுனால நமக்கு memory loss, mood swing, anxiety வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா லிவர். லிவரில் சுகரால் என்ன பாதிப்பு வரும் அப்படின்னா, அதிகமான sugar எடுக்கும்போது அது ஃப்ரக்டோஸை தான் கல்லீரல் வந்து கொழுப்பாக மாறும். இதனால் ஃபேட்டி லிவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபேட்டி லிவர் வந்து கண்டுக்காமல் அப்படியே கவனிக்காமல் இருந்தோம்னா நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து அதிகமாக எதனால் இருந்தால் கூல்ட்ரிங்க்ஸு, ஹை ஃப்ரக்டோஸு இருக்கிற கான்செப்ட் இது போல் எடுக்கிறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை வருது. ஸோ sugar லெவலை நார்மலாக யூஸ் பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா பாங்கிரியாஸ். நம்மளுடைய கணையம் எதனால் பாதிக்கப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த உற்பத்தி நம்ம sugar அதிகமாக எடுக்கிறதுனால அது இன்சுலின் வந்து அதிகமாக சுரந்துக்கிட்டே இருக்க வேண்டிய வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதிக சர்க்கரை சாப்பிட்றதுனால பாங்கிரியாஸ் வந்து இந்த மாதிரி ரெஸ்ட்டே இல்லாமல் இன்சுலின் சுரக்கிறதுனால ரொம்ப நாள் அதனால் பர்ஃபெக்டாக வேலை செய்ய முடியாது. அதனால் டைப் டூ diabetes வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இந்த அதிகப்படியான சர்க்கரை எடுத்துக்கிறது தான். அடுத்தது வந்து ஃபேட் செல். இந்த ஃபேட் செல் எதனால் வருதுன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற குளுக்கோஸ் வந்து ஃப்ரக்டோஸாக மாறி உடைஞ்சு தான் நம்ம ரத்தத்தில் சேரும். நம்ம உட நம்ம உடம்பு அந்த அந்த குளுக்கோஸையும் ஃப்ரக்டோஸையும் உடனே எனர்ஜியாக மாற்றும். நமக்கு தேவையில்லாமல் அதிகமான அளவு குளுக்கோஸ் எடுக்கும்போது அது என்ன ஆகும்னா, நம்ம உடம்பு வந்து ஃபேட்டாக மாற்றி உடம்புல சேமிக்க ஆரம்பிக்கும். இதனால தான் அந்த ஃபேட் செல் அதிகமாக அக்குமுலேட் ஆகி நம்ம உடம்புல வந்து ஃபேட் அதிகமாக சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கிட்னி. இந்த கிட்னி வந்து அதிகமாக sugar எடுக்கிறதுனால என்ன ஆகும்னா, அது ஒர்க்லோடு வந்து அதிகமாகும். ஸோ இது அதிகமான டைம் ஒர்க்லோடு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, அதில் இருக்கிற நர்வஸ்லாம் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து டயபெட்டிக் நியூரோபதின்னு சொல்லுவாங்க. கிட்னி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய செயலை வந்து குறைச்சிக்கிட்டே வந்து அப்புறம் கிட்னி ஃபெயிலியர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. ஸோ இது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்படி இருக்கும்னா, அதிகமான யூரின் போயிட்டுருக்கும். அப்புறம் போக போக பார்த்திங்கன்னா அதோட யூரினோட அளவும் டைமும் வந்து குறைய ஆரம்பிக்கும். இதை நம்ம சரி செய்யணும்னா நம்மளுடைய சர்க்கரை எடுக்கிறக்கூடிய அளவை வந்து கம்மி பண்ணிக்கிட்டு நிறைய தண்ணி குடிக்கணும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஹார்ட். ஹார்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை செய்யுது தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த சர்க்கரை அதிகமாக இருக்கிறதுனால ட்ரைகிளிசரைடு சொல்லக்கூடிய கொழுப்பு சம்மந்தமான பொருட்கள் நம்ம உடம்புல அதிகமாகும். அதனால் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு, ஸ்ட்ரோக் வர்றதுக்கு, உடம்பு முழு வீக்கம் வர்றதுக்கு, இன்ஃப்ளமேஷன் சொல்லுவாங்க, அது வர்றதுக்கு ரொம்பவே அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து ஆடட் சுகரை நம்ம கண்ட்ரோலாக யூஸ் பண்ணணும், இல்லை குறைச்சிக்கிறது இல்லை தவிர்த்துக்கிறது நல்லது. சர்க்கரையை கரெக்டாக யூஸ் பண்ணோம்னா ப்ளட் ப்ரெஷர் வந்து நார்மலாக இருக்கும். அதனால் ஹார்ட்டுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்கின்னு. இந்த முக்கியமான ஆர்கனு இந்த ஸ்கின்னு தான். ஏன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கின்னில் இருக்கிற கொலாஜனை வந்து இந்த sugar வந்து டேமேஜ் பண்ணும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட ஸ்கின்னு ரொம்ப டார்க் ஆகும், ஏஜிங் ப்ராசஸ் அதிகமாக காமிக்கும், ஸ்கின் வந்து ஒரு நார்மலாக இருக்கிறது பிளாக் டவுன் ஆகும், ரஃப்பாக மாறும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் ரிங்கிள்ஸ் வர்றது, டார்க் பேஜஸ் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னா நம்மளுடைய sugar இன்டேக் தான். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பல். நம்ம அதிகமான sugar சர்க்கரை எடுக்கிறதுனால நம்ம பல்லில் இருக்கக்கூடிய பாக்டீரியா வந்து அதை ஆசிட்டாக மாற்றும். ஆசிட்டாக மாற்றுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அது நம்ம பல்லில் இருக்கிற எனாமலை வந்து குறைக்க ஆரம்பிக்கும். பல் வந்து வீக்னஸ் ஆகும். அதனால தான் பல்லில் வந்து சொத்த பல் வர்றது, இல்லை வந்து வலி வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வருது, அதனால் வீக்காக போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த அதிகப்படியான சர்க்கரை எடுத்துக்கிறது தான். அடுத்தது பார்த்திங்கன்னா போன்ஸ். இந்த எலும்பு வந்து ரொம்ப பலவீனமாக ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த sugar கண்டென்ட் வந்து உடம்புல அதிகமாக ஆடுறது தான். ஸோ இந்த sugar அதிகமாக எடுக்கும் போது என்ன ஆகும்னா நம்ம உடம்புல கால்சியம் அப்சர்வேஷன் வந்து ரொம்ப கம்மியாயிடும். இன்னொன்று வந்து இதனால அந்த கால்சியம் அப்சர்வேஷன் இல்லாததுனால எலும்புலாம் பலவீனமாக ஆகிடும். அதனால் சீக்கிரமாக உடையக்கூடிய தன்மை இருக்கும். சில பேர்லாம் ரொம்ப வீக்காக இருப்பாங்க, கொஞ்சம் அழுத்தி பிடிச்சாலே எலும்பு உடஞ்சிரும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் வர்றதுக்கு காரணம் என்னென்னா இந்த அதிகப்படியான சர்க்கரை சாப்பிட்றதுனால தான். இந்த அதிகப்படியான சர்க்கரை நம்ம உடம்புல இருக்கும்போது கால்சியமும் மெக்னீசியமும் லாஸ் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த அதிகப்படியான சுகரை பிரேக் டவுன் பண்ணி வெளியில் அனுப்புறதுக்காக நம்ம உடம்புல இருக்க கால்சியம் மெக்னீசியம் வந்து யூஸ் ஆகும். அதனால் sugar கண்டென்ட் வந்து கம்மி பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது எலும்புகளுக்கும் பற்களுக்கும். அதுக்கும் கால்சியம் இருக்க ஃபுட்டு, கீரை, மோர், பால், இது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். இதெல்லாம் சாப்பிடும்போது ஆடட் sugar இல்லாமல் பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கண். இந்த கண் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆர்கன் தெரியும். இந்த ட sugar வந்து அதிகமாக இருக்கிறதுனால டைப் டூ டயபெட்டிக் வரும்னு ஏற்கனவே பார்த்தோம். இந்த மாதிரி டைப் டூ டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு கிட்னியும் கண்ணும் பாதிக்கும். எதனாலனா அங்கே இருக்கிற பிளட் வெசல்ஸ் வந்து ரொம்ப மைனூட்டாக சின்ன சின்ன வெசல்ஸாக இருக்கும். அதனால் அதிக ச sugar இருக்கும்போது ரெட்டினா பிளட் வெசல்லாம் பாதிக்கும். இது வந்து டயபெட்டிக் ரெட்டினோபதின்னு சொல்லுவாங்க. இந்த பா இது டேமேஜ் ஆகிறதுனால என்ன ஆகும்னா பார்வை வந்து மங்கலாகும், திடீர் திடீர்னு கண்ணு மறைக்கிற மாதிரி ஆகும். சில பேருக்கு வந்து பர்மனெண்ட்டாக பார்வை இழக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஸோ இதை சரி பண்ணணும்னா நம்ம சர்க்கரை அளவை க குறைச்சிக்கிட்டு விட்டமின் ஏவும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் நிறைய இருக்கிற மாதிரி ஃபுட்டை சாப்பிடணும்.
அடுத்தது இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இப்போ பார்த்தோம் இல்லையா, இதெல்லாம் நம்ம உடம்பு நமக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். நம்ம உடம்புல இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த சிக்னலை நம்ம கரெக்டாக நோட் பண்ணி அதை நம்ம கரெக்ட் சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, கரெக்டான டைமில் சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் லாங் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருக்கலாம். ஸோ ஓகேங்களா? இது மாதிரி வந்து ஹெல்த் இன்ஃபர்மேஷனுக்கு நிறைய வேணும் அப்படின்னாலும், இல்லை டயட் ரிலேட்டடாக எதுவும் டவுட் இருக்குது, இல்லை வந்து பெஸ்ட்டான சப்ளிமெண்ட்ஸ் சஜஷன் எதுவும் வேணும்னாலும் நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற கோச்சஸ் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் வாழறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. Thank you.